Hi friends, welcome to my channel. கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மஞ்சூரியன் சிக்கன் வச்சு ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இது இது கூட அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் வத்தல் தூள், ஒரு டீஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் ஆரோரூட்டு மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் சிக்கனை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆகாத வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆரோரூட்டு மாவு, அரை கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வினிகர், ரெண்டு ஸ்பூன் செஜ்வான் சாஸ், ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக நறுக்கின இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் மினிட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட பொடியாக நறுக்கின வெங்காய இலை, முட்டைக்கோஸ், கொடமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த ஆரோரூட்டு மாவு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ண சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆகிட்டு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் மஞ்சூரியன் சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.